ரெடியா டேக்கா? சொல்லுங்கக்கா, படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
படத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா, இது கிராமத்து கதை தான், வழக்கமாக நான் நடிக்கிறது தான். என்ன அப்படின்னு பார்த்தா, இது வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் தயாரான படம். ஆனால் இதில் வந்து நடித்த நடிகர்கள் வந்து நிறைய திரைப்படங்களில் நடிச்சிரும். மாரிமுத்து சாராக இருக்கட்டும், வேல்ராம் ராமமூர்த்தி ஐயாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நம்ம செந்திக்குமாரி அக்கா எல்லாருமே வந்து பெரிய ஆர்டிஸ்ட் தான். அப்புறம் இன்னொரு மேடம் கூட ராசாத்தி பூச்சூடி இளையராஜா படத்தில், அப்போ சாரி பாரதி ராஜா சார் படத்தில் நடித்தார். எல்லாருமே வாங்கக்கா, எல்லாருமே நடிச்சிருக்கோம். இந்த படம் என்னன்னா ரொம்ப அற்புதமான ஒரு குடும்ப உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கதை தான். அதனால தைரியமாக நம்ம ஃபேமிலியாக வந்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உறவுகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்கும். எல்லாரும் ஃபோனில் பேசிக்கிற, ஃபோன்லேயே வாழ்கிறது வாழ்க்கையாகுமா? அதே மாதிரி ஊர்லலாம் சண்டை போட்டால் கடைசி வரைக்கும் சேர மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்து என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்றத ஒரு சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு குடும்ப கதை தான் இது.
வேற
என்ன படம் ஃபியூச்சரில் என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபியூச்சர்ல என்னென்ன படம்?
அது நடிச்சிட்டு இருக்கேன். ஒரு எல்லாமே ஒரு இந்த பிரபுதேவா சார் படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கேன். இது யோகி பாபு சார் படம் நடிச்சிருக்கேன். ஒரு 4-5 படம் அப்படியே தொடர்ந்து ரிலீஸ் ஆகுதுமா.
இந்த படத்துல அக்காக்கு என்ன கேரக்டர்?
அக்கா கேரக்டர் என்னன்னா, அதாவது எல்லா படத்துலையும் கொடுக்குற ஒரே கதாபாத்திரம் தான் அம்மா அக்கா. அதை தாண்டி என்னை யாரும் யோசிக்கல. இதில் ஒரு வந்து 2 அண்ணன்க, ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கிற ஒரு தங்கச்சி, அவங்க எப்படி சேர்த்துக்கிறாங்களா சேர்த்துக்கலையா, அந்த பாசத்தை கிடைக்கணுங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கிற ஒரு தங்கச்சி, அது கிடைச்சுதா கிடைக்கலையா அப்படின்றத ரொம்ப எமோஷனலா சொல்லியிருக்காங்க கதை.
அப்ப வீராயி மக்கள்ல வந்து அக்கா தான் வீராயா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எங்களுக்கு எல்லாத்துக்கும் அம்மா, நாங்கள் எல்லாரும் வீராயியோட மக்க.
ஓ,
ஆமா.
நீங்க படிச்ச அதாவது நடித்த படத்துல எந்த படம் பெஸ்ட்டான படம்?
நான் நடித்த படத்துலையா, என்னைய வந்து கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குற எல்லார் படத்துலையும் இல்லை நடித்த படம்லாம் எனக்கு பெஸ்ட்டு படம் தான். ஏன்னா எனக்கு சம்பளம் கொடுத்து எனக்கு வாழ்வாதாரம் கொடுக்குறாங்க. அதனால இந்த படம் பெருசு அந்த படம் பெருசு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பெரிய படமோ சின்ன படமோ நம்மளுக்கு தயாரிப்பாளர்கள் அன்னைக்கு கொடுத்து வாய்ப்பு கொடுத்தாங்களா, அவங்க எல்லாரும் பெரியவங்க. அந்த படம் எனக்கு பெரிய படம். ரொம்ப நன்றி.
thank you.
Thank you, thank you.